தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆண்டவர் இந்த நாள்ல உங்களுக்காக தந்த வேத வசனம் எபேசியர் மூணு மூணாம் அதிகாரம் பதினாறாவது வசனம் உங்க மத்தியில வாசிக்கிறேன். நீங்கள் அவருடைய ஆவினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாக பலப்படவும் அப்படின்னா அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்குது. உள்ளான இப்ப அநேருக்கு வந்து உள்ளான மனுஷனை குறித்து குறித்து அறிவில்லை. உள்ளுக்கு ஒரு ஆத்மா வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்ப நான் பேசுறேன்னு சொன்னாக்கா என்னோட சரீரம் என்னோட உடம்பு மட்டும்தான் மேல இருக்குது. ஆனா பேசுறது யாரு? என்னோட ஆத்மா. என்ன எனக்குள்ள இருந்து என்ன செய்யுது? பேசுது. இப்ப இந்த ஆத்மா இந்த ஆவி வெளியில பேசுனா என்னோட கூடு இந்த சரீரம் சும்மா தான் கிடக்கும். இப்ப இந்த பேசுற அந்த ஆத்மா வந்து என்ன செய்யணும்? கர்த்தருக்குள்ள ஆவியில வந்து பலப்படணும். அவருடைய அபிஷேகத்தினால அவருடைய ஆவினால என்ன செய்யணும்? பலப்படணும். இந்த பலப்பட்டதான் அவருடைய ஆவினால பலப்பட்டு அவருக்குள்ள நம்ம வந்து நல்லா ஸ்திரப்பட்டு ஆஹ் கர்த்தருக்குள்ள இருக்கும் பொழுதுதான் ஆண்டவர் வரும் பொழுது இந்த ஆத்மா தான் உயிரோட இருந்து என்னை எழும்பி என்ன செய்யுமே அவருடைய வருகையில போக முடியும். அவர் கூட்டிக்கிட்டு செய்யல செல்வாரு. இந்த சரீரத்தை வந்து கூட்டிட்டு போக முடியாது. ஆனா ஆத்மா தான் முக்கியம் அவருடைய பார்வைக்கு. ஆத்மா வந்து என்ன செய்வாரு? கூட்டிட்டு போவாரு. இப்ப ஆவினால பலப்படணும் எப்படின்னு சொன்னா ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கும் பொழுது என்ன செய்யும்? நம்மளுடைய இருதயம் வந்து சில வேளையில என்ன செய்யும்? சில வேளை பார்த்தாக்கா சோர்வா இருக்கும், அசதியா இருக்கும், மனசு ரொம்ப கவலையா இருக்கும். ஏதாவது ஆவிக்குரிய மீட்டிங்கு வந்து ஆவிக்குரியவங்க ஊழியக்காரவங்க வந்து நல்ல வார்த்தைகளை எடுத்து பேசிட்டா நமக்கு என்ன செய்யுது? ஒரு நல்ல ஒரு புஷ்டி, ஒரு சந்தோஷம் உண்டாகுது, ஒரு விசுவாசம் உண்டாகுது, ஒரு தெம்பு உண்டாகுது, ஒரு தைரியம் உண்டாகுது. ஏசப்பா எனக்கும் இப்படி செய்வாருன்னு சொல்லி ஒரு தைரியம்லாம் வருதுல. அது எதுக்கு வருது? சரீரத்துல வருது, உள்ளுக்கு அந்த ஆத்மாவுக்குள்ள உண்டாகுது. இப்ப இதெல்லாம் வந்து இந்த அறிவெல்லாம் யாருக்கு இருக்க மாட்டேங்குது? சரீரத்துக்காகவே இன்னைக்கு இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. சரீரத்தை மேக்கப் பண்றதுன்னா சரீரத்தை வந்து நல்லா செய்யணும். நான் நாத்தான் இருக்கக்கூடாது. சரீரத்தை வந்து என்ன செய்யணும்? குளிக்க ஊத்தணும், நல்லா ட்ரெஸ்ஸில போடணும், அதெல்லாம் செய்யணும். ஆனாலும் இந்த ஆத்மாவை வந்து என்ன செய்யணும்? கர்த்தருக்குள்ள பலப்படுத்தணும். கர்த்தருக்குள்ள பலப்படுத்துறதுன்னா வேத வசனத்தை அனுதினமும் வாசிக்க வாசிக்க அது பலப்படும். அது வேத வசனத்தை ஆஹ் ஊழியக்காரங்க வாயிலிருந்து பேசும் பொழுது அந்த வார்த்தைகளை அந்த சாட்சிகளை கேட்கும் பொழுது அந்த ஆத்மா வந்து என்ன செய்யுது? பலப்படுது, அபிஷேகத்துல நிரம்புது, நல்லா ஒரு ஆண்டவருக்குள்ள வந்து விசுவாசமா இருக்குது, சந்தோஷமா இருக்குது. அப்ப அந்த ஆத்மாவை தான் ஆண்டவர் என்ன செய்வாரு? அவருடைய வருகையில அவர் வரும் பொழுது கூட்டிட்டு செல்ல முடியும். இதை கேட்கிற அருமையான சகோதர சகோதரியில நீங்க ஏதோ ஒரு புதுமையை கேட்டது போல இருக்கும். என்ன ஏதோ ரெண்டு தான் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தெரியாதவங்களா நினைக்கலாம். ஆமா, அதான் உண்மை. உள்ளுக்கு ஒரு ஆத்மா வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆத்மாவுக்கு ஆவிக்குரிய ஆகாரமாகிய அந்த வேத வசனம், அவருடைய வார்த்தைகள், அவர் வந்து அவருடைய பிள்ளைகள் மூலமா கொடுக்கிற நல்ல சாட்சிகள், வேத வசனத்துல நிறைய சாட்சிகளா இருக்குது. நம்ம ஆத்மா வந்து பலப்படுத்துற சாட்சிகளா இருக்கிறது. இதெல்லாம் நம்ம கேட்கும் பொழுது ஆத்மா வந்து என்ன செய்யும்? பலப்படும். உள்ளான மனுஷன், உள்ளுக்கு வாழ்ற அந்த மனுஷன், உள்ளுக்கு வாழ்ற அந்த ஆத்மா இந்த வேத வசனத்தினால ஆண்டவர்னால வந்து போஷிக்கப்பட்டு பலப்பட்டதான், அந்த அபிஷேகத்துல நிரம்பினதான் ஆண்டவரோட வருகையில போக முடியும், ஆண்டவர் கூட்டி செல்ல முடியும். இந்த உலகத்துக்காக, அந்த சரீரத்துக்காக மட்டும் இந்த உலகத்துல நம்ம வாழக்கூடாது. உள்ளான மனுஷனுக்காகவும் நம்ம இந்த உலகத்துல வாழ வேண்டும். அதற்காக நம்ம முயற்சி எடுக்க வேண்டும். அந்த உள்ளான மனுஷனை காப்பாத்துறது இயேசு கிறிஸ்து. அந்த உள்ளான மனுஷனை காப்பாத்துறது தான் வேத வசனம். அந்த உள்ளான மனுஷனை காப்பாத்தி அதுக்காக வந்து ஒரு வாழ்க்கை கொடுக்க போறதான் ஆண்டவர். இப்ப அவருக்காக வாழும் பொழுது ஆண்டவர் அதிகமாக உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க என ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உம்மை ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் அப்பா தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்கப்பா. எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. நீங்க அநேக பேருக்கு உள்ளான மனுஷனை குறித்து ஆண்டவரை அறிவே இல்லை தகப்பனே. இந்த உலகத்துக்காக சரீரத்துக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களப்பா. ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரம், நீங்க உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தின்படி ஆண்டவரை உள்ளான மனுஷன் தனக்குள்ள வாழ்றது ஆண்டவரை உணரட்டும் ஒவ்வொருத்தரும் தகப்பனே. அது பலப்பட, கர்த்தருக்குள்ள பலப்பட ஆண்டவரே அபிஷேகத்துல நிரம்ப ஆண்டவரை கர்த்தருக்காக வாழ முயற்சிகள் எடுக்க எடுக்க ஒவ்வொருத்தரையும் நீங்க கிருபைகளை கொடுங்க தகப்பனே. உம்மை ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. இந்த வேத வசனத்தை கேட்ட ஆண்டவரே, இந்த நாளை பிறந்த நாளை சந்திக்கிற ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரை தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்க. திருமண நாளை சந்திக்கிறவர்களை தேவன் ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரம். படிக்கிற பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிங்க ஏசப்பா. வேலைகளை பார்க்கிறவர்களை ஆண்டவரே ஏசப்பா, வேலை பார்க்கிற இடங்கள் ஆண்டவரே சமாதானம் சந்தோஷம் ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. உம்மை ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஆண்டவரே, விவசாயிகளுக்காக தோத்திரம், கடை வியாபாரிகளுக்காக தோத்திரம், மீனவர்களுக்காக தோத்திரம், இவர்கள் குடும்பங்களுக்காக தோத்திரம். எல்லாரும் தேவன் ஆசீர்வதிங்க ஏசப்பா. இவர்களெல்லாம் உள்ளான மனுஷன் ஆண்டவரை பலப்பட ஆண்டவரே அப்பா உங்களுடைய வருகையில வந்து சேர உதவி செய்யுங்க தகப்பனே. உம்மை ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. இயேசுவே உம்மை ஸ்தோத்திரம். ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.